ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் Antony சேனல். இப்போ நான் எங்கே வந்திருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நான் சொல்ல மாட்டேன், நீங்களே கண்டுபிடிங்க. ஆக்சுவலாக இந்த ரொம்ப ஃபேமஸ் இந்த கோயில், அதான் முருகன் கோயில் தான். ஸோ இதான் என்ட்ரன்ஸ். ஓகே, நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோ எடுத்துகிட்டு போகிறேன். இது மேலே போகிற வழி. இங்கே தான் வண்டியெல்லாம் பார்க் பண்ணணும். இங்க பாருங்க, இங்கேருந்து அந்த மெயின் ரோடு பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. அங்கே மெயின் ரோட்லேருந்து பார்க்கும்போது என்னவோ மாதிரி இருந்தாலும் உள்ளே வந்தோடனே செம அழகாக இருக்குதுங்க. அப்பா, இவ்வளோ பெரிய மலை மேலே ஏறுற மாதிரி இருக்கு. இங்க பாருங்க, தெரியுதுங்களா அந்த மலை பாருங்க, சுற்றி எவ்வளோ அழகாக இருக்குங்க. நானே சொல்லிடுறேங்க, இந்த வேலூர் பக்கத்தில் இருக்க முருகன் ரத்தினகிரி கோவில் தான் இது. முருகன் கோவில் தான். ஓகே, முடிஞ்ச அளவு உள்ள கேமரா அலோடு கிடையாதுன்னு நினைக்கிறேன். சரி, ஓகே. பாருங்க, எல்லாரும் எல்லாம் வேண்டுதல் படியேறி வர்றவங்க அப்படி வருவாங்க போல். அப்பா, நல்ல வெயில். உள்ள பாருங்க, எவ்வளோ அழகா இருக்கு. அவ்வளோ பெரிய தூண் தெரியுதுங்களா உங்களுக்கு? இங்க பாருங்க, ஒரு அதிசயம் காட்டுறோம் பாருங்க. தேன் கூடு பாருங்க மேலே தெரியுதுங்களா? கரெக்டாக அந்த சிவன் அவங்களோட படத்துக்கு நேரா ரெண்டு தேன் கூடு பாருங்க, செம்மையா இருக்குல்ல? இதோட சிறப்பு அம்சங்கள், இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் யாருக்குன்னா தெரிஞ்சா சொல்லுங்க. கோயில் உள்ள போயாச்சு. நாங்கள் வந்த நேரம் பூஜை நடந்துச்சு. நல்ல வழியாக சாமியை பார்த்தோம், ரொம்ப சந்தோஷம். ஓகே, அதுக்கப்புறம் கிளம்பியாச்சு. அங்கே ஒரு குளம் இருக்குது, அந்த குளத்தை மட்டும் உங்களுக்கு காமிக்கிறேன். சாரி நண்பர்களே, அந்த குளத்தை வந்து லாக் பண்ணி வச்சுருக்காங்க. ஆனால் அழகாக இருக்குது, மேலே இருந்து பார்க்குறப்ப குளம் வேறு லெவலில் இருக்குது பார்க்குறது. ஸோ யார் யாரெல்லாம் வந்து இந்த கோயிலுக்கு வந்திருக்கீங்க, இந்த கோயிலோட சிறப்பு அம்சங்கள் என்னன்றதை என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து மறக்காமல் சொல்லிடுங்க. பாய்.